நம்முடைய நாடு முழுவதும் மும்மொழி கொள்கை அப்படி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தமிழக அரசு அடம்பிடிக்கிறது. தமிழக அரசுன்னா டிஎம்கே பிளஸ் ஏடிஎம்கே எல்லாமே அந்த வேலையை செய்யறாங்க. ஆனா அந்த தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழியை சொல்றாங்களே தவிர ஹிந்தி மொழி எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற தன்மை இல்லை. தமிழகத்துல தமிழ் தெரியாதவர்களே நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த மும்மொழி திட்டத்துல எல்லாரும் தாய்மொழி கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அஜெண்டா இருக்கிறது. அதனால அந்த மும்மொழி கொள்கை வேண்டாத மொழி அல்ல. ஹிந்தி வேணா ஹிந்தி படி, கன்னடம் வேணா கன்னடம் படி, பிரெஞ்சு வேணா பிரெஞ்சு படி, எது விருப்பமோ அது. தமிழக அரசு சொன்னாலும் சொல்லாவிட்டாலும், இவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், நமக்கு எந்த மொழி தேவையோ அந்த மொழியை நம்முடைய மக்கள் கற்றுக்கொள்வார்கள். நமக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, எல்லாருடைய ஆசையும் அதுவாக தான் இருக்கும். சிபிஎஸ்இ ஸ்கூல், தனியார் பள்ளி, இவைகளில் எல்லாம் ஹிந்தி இருக்கிறது. ஆனா கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தான், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் ஹிந்தி கிடைக்கல. ஹிந்தி வேணுங்கிறது எங்களுடைய ஆசை. ஆனா தேசிய கல்விக் கொள்கையிலே ஹிந்தியை திணிக்கிறதோ ஹிந்தி என்ற வார்த்தையோ அங்க இல்லை. ஆகையால தமிழக அரசு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்று மூன்றாவது மொழியை கொண்டு வந்து தமிழகம் என்றும் தேசியத்தினுடைய பக்கம்தான் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். தமிழக அரசு அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்து மகாசபா கேட்டுக்கொள்கிறது. நம்முடைய பாரத நாடு முழுக்க சுதந்திர காலகட்டத்திலே நம்முடைய டெல்லி செங்கோட்டையில் இருந்த யூனியன் ஜாக் கொடியை அகற்றிவிட்டு நம்முடைய தேசிய கொடியை ஏற்றினோம். இதுதான் சுதந்திரத்துடைய அடையாளம் என்று மக்களுக்கு நாம் சொன்னோம். தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டை சார்ந்தவர்களுடைய, இந்த நாட்டிலே சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு ஏற்பாடை தமிழக அரசு தம்முடைய பாட புத்தகத்திலே கொண்டு வர வேண்டும். வீரமங்கை வேலுநாச்சியார், வாஞ்சிநாதன், வ உ சி, பாரதி, சுப்பிரமணிய சிவா, அவருடைய வரலாறு எல்லாம் இங்கே சொல்லிப்பட சொல்லித்தரப்படவில்லை. மருது சகோதரர்களுடைய சிந்தனை இங்கே சொல்லித்தரப்படவில்லை. நம்முடைய தமிழகத்திலே தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்காக சுதந்திர போரிலே ஈடுபட்ட இந்த மாவீரர்கள் தமிழர்களை எல்லாம் தமிழக பாடப்புத்தகத்திலே கொண்டு வருவதன் மூலமாக தேசபக்தியை மக்களுக்கு கொண்டு வர முடியும். மாறாக தமிழகத்திலே, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திலே ஆசுரை அவருடைய சமாதியை வைத்து அதற்கு வழிபாடு செய்வது என்பது இந்த தேசத்திற்கு எதிரானது. ஆசுரை என்பவன் வெள்ளைக்காரன், ஒரு ஆங்கிலேயன், இந்த நாட்டை அடிமை செய்ய வந்தவன், வஉசியை சிறைச்சாலைக்கு அனுப்பியவன், செக்கிழுக்க வைத்தவன், கல் உடைக்க வைத்தவன். அப்படிப்பட்ட ஒரு தேசிய பெருந்தகை வ உ சிதம்பரனாரை செக்கிழித்த செக்கிழுக்க வைத்த ஆசுரைக்கு நம்முடைய திருநெல்வேலியிலே மாலை மரியாதை செய்வதை அகில பாரத இந்து மகாசபா அருவருப்பாக கருதுகிறது. இது தேசபக்தியினுடைய அடையாளம் அல்ல, அடிமையினுடைய அடையாளம். இப்ப இன்றைய தினம் மகாராஷ்டிராவிலே ஒரு படம் ஓடியது, ஜாவா என்ற திரைப்படம். சத்ரபதி வீர சிவாஜியினுடைய பையன் சாம்பாஜியை பற்றிய திரைப்படம் அது. அந்த திரைப்படம் முழுக்க அதை பார்த்தவர்கள் முழுக்க தேசபக்தியால் கோஷமிடுகிறார்கள், பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படத்தை மகாராஷ்டிராவில் எடுத்திருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற போது அந்த மக்கள் எல்லாம் தேசபக்தர்களாக மாறுகிறார்கள். ஒன்று இரண்டு பேர் அவுரங்கசீப்பினுடைய விசுவாசியாக, ஆக்கிரமிப்பாளருடைய விசுவாசியாக இருப்பது என்பது உண்மையிலேயே வேதனைக்குரிய செயல். அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அரசாங்கம் அவர்களை அவர்களுக்கு எந்த பகுதி பிடிக்கிறதோ அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். திருச்செந்தூர் இரண்டாவது படைவீடு, அற்புதமான முருகன் ஆலயம் இருக்கக்கூடிய சூரசம்ஹாரம் நிகழ நிகழ்ந்த இடம் அது. அத்தனை தமிழக பக்தர்களும் பாரத நாட்டிலிருந்து அத்தனை பேர்களும் வந்து தரிசிக்கிறார்கள். இப்பெல்லாம் அதிகமான கூட்டம் திருமலை திருப்பதியை போல, சபரிமலையை போல மிகப்பெரிய அளவிலே கூட்டம் வரக்கூடிய கோவிலாக நம்முடைய திருச்செந்தூர் இருக்கிறது.
சமீபத்திலே கவுண்டர்ல சாமி தரிசனத்துக்காக சென்றவர் நூறு ரூபாய் கொடுத்து கட்டண வசூலில் சாமி தரிசனத்துக்காக சென்ற ஓம்குமார் அவர்கள் மூச்சு திணறல இறந்துட்டாங்க. நீங்க பாருங்க, எந்த கோயில் இந்த அநியாயம் நடக்கிறது? இவ்வளவு கூட்டம் வருகிறது, கோடி கோடியாக பணம் வருகிறது. ஆனாலும் கூட பக்தர்களுக்கு அசௌகரியமான சூழ்நிலை தான் நிலவுகிறது. நாலு மணி நேரம், ஐந்து மணி நேரம் கியூல நிற்க வேண்டிய ஒரு கொடுமை திருச்செந்தூர்ல இருக்கிறது. அறநிலைத்துறை அமைச்சர் இறந்தவர்களுக்கு நிவாரணம் கொடுங்கள், இறந்தவர்களுக்கு நீதி கொடுங்கள் என்று கேட்டால் நீ எடப்பாடிட்ட போய் கேளுங்கிறாங்க. நாம் அறநிலைத்துறையை, அறம் சார்ந்த துறையை சிறப்பாக நடக்க நடைபெற வேண்டும் என்ற சிந்தனை தான் நமக்கு இருக்கிறது. பக்தர்களுக்கு வசதி செய்து தர வேண்டும். நாலு மணி நேரம் இருக்கக்கூடிய கியூல நிற்கக்கூடிய பக்தர் வேன் வச்சா கூட அந்த வேன்ல அவங்களால இருக்க முடியாது. சாதாரண மக்களுக்கே மூச்சு திணறல் வந்துடும். ஏதாவது அவர்களுக்கு அசௌகரியமான ஒரு சூழ்நிலை, வெளியே போகணும்னா வெளியே போக முடியாது. அங்கே பாதுகாப்பு அந்த அளவுக்கு தரமாக இல்லை. ஆகையினாலே தமிழக அரசு நேரடியாக தலையிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே அந்த இறந்த பக்தருக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும், நல்ல நிவாரணம் கொடுக்க வேண்டும், அவர் வீட்டிலே ஒருவருக்கு வேலை கொடுக்க வேண்டும். இனி இதுபோல் சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன இருந்த அதே கியூவை வைக்காம புதிதாக புதிய புதிய யுக்தியோடு பக்தர்களுக்கு வசதி செய்து தர வேண்டும். அறநிலைத்துறை சிவனார் பல கோடி ரூபாயாக கொடுத்திருக்கிறார் திருச்செந்தூர் கோவிலை சரி பண்ணுவதற்காக. முருகன் கோவிலை சரி பண்ணுவதற்காக வந்த பக்தருடைய வசதிக்காக பக்தர்கள் வர வேண்டும். அங்கே கடல் ஒரு ஐநூறு மீட்டருக்கு அங்கே தள்ளி போயிட்டு சொல்றாங்க, கடல் தண்ணி ஆங்காங்கே தூண்டில் வளைவு கட்டி வைத்திருக்கிறார்கள். கடலுடைய அழகு மாறிக்கொண்டிருக்கிறது. சுனாமியில் கூட திருச்செந்தூர்ல ஒரு கல் கூட பேர பேரவில்லை. இனி வரக்கூடிய காலகட்டம் இப்படியே இருக்குமானால் சுனாமி வேண்டாம், கடல் சீற்றம், கள்ளக்கடல் அதனுடைய சூழ்நிலை வந்தாலே அந்த கோவிலுக்கு பாதிப்பு ஏற்படும். மிக பழமையான ஒரு கோவில். அந்த பழமையான கோவிலை பாதுகாக்க வேண்டும் என்பது அகில பாரத இந்து மகாசபாவுடைய கருத்து. ஆகையினாலே தமிழக தமிழக அரசு அந்த கோவிலுக்கு பாதி பாதிப்பு வராத வண்ணம் கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய செயலிலே ஈடுபட வேண்டும், பக்தர்களை பாதுகாக்க வேண்டும், திருச்செந்தூருடைய புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைத்திருக்கிறது. இது தமிழ் தேசம், தமிழ் கடவுள் முருகனை வழிபடக்கூடிய மக்கள் நிறைந்த தேசம். இந்த தமிழக மக்கள் திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, அறுபடை வீடுகளையும் காப்பாற்றி உண்மையிலேயே நீங்கள் தமிழ் தமிழ் என்று சொல்வீர்களேயானால் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருமுருகாற்றுப்படை, பத்து பாட்டு, எட்டு தொகை, திருமந்திரம், இதெல்லாம் தமிழுடைய பொக்கிஷமான நூல்கள். இதை மக்களுக்கு சொல்லித் தருவதற்கான ஏற்பாடை தமிழக அரசு செய்ய வேண்டும். அது ஆலயத்தில் செய்தாலும் சரி, அரசு பள்ளிகளில் பள்ளிகளில் பாடப்புத்தகத்திலே கொண்டு வந்தாலும் சரி, அதை தமிழக அரசு செய்வதன் மூலம் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று எழுதி போட்டால் தமிழ் வாழாது. தமிழை கற்றுக் கொடுக்க வேண்டும், தமிழை பேச வேண்டும், தமிழை கற்பிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே உருவாக வேண்டும். அந்த சூழ்நிலையை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். இப்பொழுது டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஆயிரம் கோடி ஊழல் என்றால் அதனை அதை கண்டுபிடித்து அதற்கான செய்திகளை எல்லாம் சொல்லி அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இங்கே மதுபான ஊழல்ல தான் டெல்லியில ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது. தமிழகத்திலும் அப்படிப்பட்ட ஒரு காட்சி மாற்றம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகையினாலே இந்த மதுபான ஊழலில் தலையிட்டவர்கள் அத்தனை பேரையும் மத்திய அரசு கைது செய்ய வேண்டும், மாநில அரசு அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது. மதுபானத்தை டாஸ்மாக உடனே கொடுங்கன்னா அது கொஞ்சம் அசௌகரியமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் கடைகளா நான் மூணு பேர் சொன்னாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த செயலை அவங்க செய்ய விரும்பல. சோ டாஸ்மாக் என்பது அவங்க அதிமுக ஆட்சி இருக்கும் போது திமுகவுக்கு அதுதான் பிரச்சாரம். அம்மையார் கனிமொழி அவர்கள் பேசுகின்ற போது அந்த டாஸ்மாக்கை பற்றி, மதுக்கடைகளை மூடுவதை பற்றி, எங்களுடைய ஆட்சி வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவதுதான் என்று சொன்னார்கள். பேனா கிடைக்கலையா, பேனாவில இங்கு கிடைக்கலையான்னு தெரியல. இதுவரைக்கும் அதுக்கான சத்தமே இல்லாமல் இருக்கிறது. ஆட்சி முடிய போகிறது. ஆகையினாலே தமிழக அரசு டாஸ்மாக்கை மூடுவதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும் என்று இந்து மகாசபா கோருகிறது.